ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ஒரு வழியாக கதிர் வந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. ஸோ நம்ம கதிர் இங்கால சித்ரா ரெண்டு பேரும் மனம் இடையில உட்காடுறாங்க. அப்போது ஐயர் வந்து தாலியை வந்து கட்ட சொல்கிறாங்க. கரெக்டாக பார்த்தோன்னா ஏற்கனவே கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க இல்லையா அந்த விஐபி மேடம், அவங்க வந்துடுறாங்க. நேராக போலீஸ் மீடியான்னு கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. மேடம் என்ன இது, இப்படி நல்ல காரியம் நடக்கும்போது நிறுத்த சொல்கிறீங்க அப்படின்னு கிருபா வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல அந்த மேடமும், இங்கே பாருங்க கிருபா, உங்கள் பொண்ணு வந்து சின்ன வயசு பொண்ணு, அவளை படிக்க விடாமல் நீங்கள் கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறீங்க. அதோ இருக்கானே மாப்பிள்ளை, அவன் கூட சரியில்லாதவன், நிறைய பொண்ணுங்க வாழ்க்கையை கூட கெடுத்திருக்கான். அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு உங்கள் சின்ன பொண்ணை நீங்கள் அதுவும் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறீங்க, அதனால நாங்கள் உங்களை கைது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னதும், இங்கே பாருங்க யார்கிட்ட எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க ஆள் தெரியாமல் மோதுறீங்க, என் கூட மோதுனா உங்களால் தாங்க முடியாது அப்படின்னதும் உடனே அந்த மேடம் வந்து, இங்கே பாருங்க சார், என்ன இப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, முதல்ல கிருபாவை கைது பண்ணுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா, ஓஹோ அப்படின்னா என்னை மீறி எங்கள் அண்ணனை நீங்கள் கைது பண்ண விடு பண்ணிடுவீங்களா அப்படின்னு திவாகர் வந்து அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. இங்கே பாருங்க இன்ஸ்பெக்டர், கிருபாவை கைது பண்றதுக்கு யார் குறுக்க வந்தாலும் அவங்களையும் சேர்த்து கைது பண்ணுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா திவாகர் அமைதி ஆயிடுறாங்க. கதிரையும் சேர்த்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல முறைச்சு பார்த்துட்டு போறாங்க மேடம் நம்ம கிருபா. இங்க பார்த்தோம்னா நம்ம திவாகர் கருணா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ஸோ சித்ராவும் இன்னும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இந்த பக்கம் கிருபாவை வந்து கைது பண்ணிட்டு போனா அதிர்ச்சியில நம்ம சுகுணா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. ஒரு வழியா தண்ணியெல்லாம் தெளிச்சு அவங்களையும் எழுப்பி விட்டுடுறாங்க. ஐயோ கடவுளே, என் புருஷனை கைது பண்ணிட்டு போறாங்களே கருணா, ஏதாச்சும் பண்ணுப்பா அப்படின்னதும் உடனே திவாகர் வந்து, அண்ணே அண்ணனை கண்டிப்பா நான் லோக்கப்ல போட விட மாட்டேன் அண்ணே, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. டே கருணா, நம்ம லாயருக்கு ஃபோன் அடிடா அப்படின்னதும் கருணா வந்து லாயருக்கு ஃபோன் அடிச்சுட்டு திவாவும் கருணாவும் நேராக லாயரை பார்க்க கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா மற்ற எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த நியூஸ் பார்த்தோம்னா நம்ம மினிஸ்டருக்கு தெரிய வருது. பரவாயில்லையே, அந்த கிருபா பொண்ணோட கதையை முடிச்சு அந்த பழிய கிருபா மேலே போட்டோ அவனை உள்ள தள்ளலான்னு பார்த்தேன். ஆனால் கடைசியில் நிஜமாவே அவனாவே உள்ள போயிட்டா. இனி அவனுக்கு நம்ம கட்சியில் இருக்கிற பேர் எல்லாம் வாங்கி போயிடும், அவனால் மினிஸ்டராகவே முடியாது, அந்த ஷீட்டு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அந்த எம்எல்ஏ ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சுகுணா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ஜெயந்தி இந்து வந்து பாவம் பாவம் இந்து அக்காவை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுக்கா, எப்படியோ இந்த கல்யாணம் நின்றது தான் பெரிய விஷயம், இவங்களுக்கெல்லாம் இப்படியான அடி கொடுத்தா தான் திருந்துவாங்க அப்படின்னு போதும் உடனே சித்ரா வந்து அக்கா இது எல்லாம் உங்களால தான் நடந்துச்சு, ரொம்ப நன்றிக்கா, இனி அஜு என் அப்பா என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு அப்படின்னு சித்ரா வந்து சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இங்க பாரு, அது எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல, இனி நீ படிக்கிற வேலையை பாரு சித்ரா, இனி உனக்கு கல்யாண பேச்சே இருக்காது அப்படின்னதும் சித்ராவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம கருணாவும் திவாகரும் லாயரை கூட்டிட்டு கிருபாவை பார்க்க வராங்க. பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் வந்து இங்க பாருங்க சார், இப்போதைக்கு இவங்களை ஜாமீன்ல விட முடியாது, எதுவா இருந்தாலும் கோர்ட்ஸ்ல வந்து பார்த்துக்கோங்க, இது கோர்ட்ஸோட ஆர்டர் அப்படின்னதும் உடனே இவங்களால என்ன பண்றேன்னு புரியல. ஸோ திவாவும் கருணாவும் வீட்டுக்கு வராங்க. அப்போ சுகுணா ஓடி வந்து தம்பி என்ன ஆச்சு தம்பி, உங்க அண்ணன் வந்துட்டாரா, ஆமா எங்க அவரு அப்படின்னதும் அண்ணி இப்போதைக்கு அண்ணனை வெளியில விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நீ எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பார்க்க சொல்லிட்டாங்க அப்படின்னதும் ஐயோ கடவுளே, அந்த மனுஷனுக்கு மனுஷனுக்கு இந்த ஊருக்குள்ள நல்ல பேரு இருக்கு, இப்படி ஒரே நாள்ல எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சுகுணா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நீ நீங்க வருத்தப்படாதீங்க, என்ன ஆனாலும் சரி அண்ணனை வெளியில கொண்டு வர வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு நம்ம கருணா வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இந்து வந்து நேரா கருணா என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இங்க பாரு, இந்த குழப்பத்து எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு அப்படின்னது. ஏய் என்னது ஆ ஊனா அண்ணன் தம்பிங்களா வந்துட்டு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு என் மேல பழி போட்டுட்டு இருக்கீங்க, இங்க பாரு இது கொஞ்சம் கூட சரியில்லை, உன் அண்ணன் உண்மையிலேயே சித்ராவை கட்டாயப்படுத்தி தானே அந்த பொறுக்கி கதிருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாரு, எப்படியோ கடவுளா பார்த்து மேடம் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இந்து வந்து சத்தம் போட்டதோ இல்லடி கண்டிப்பா நான் உன்னை நம்பவே மாட்டேன், அவங்களுக்கு எப்படி தெரியும், ஏற்கனவே ரிசப்ஷனுக்கு வந்திருந்தாங்க, அப்போ கேட்காதவங்க அடுத்த நாள் வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா இது எல்லாம் உன்னோட வேலையா தான் இருக்கும், அவங்கள திட்டம் போட்டு வரவழைச்சது நீ தானே அப்படின்னதோ இங்க பாரு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த கல்யாணம் நின்று போனதுல மிகப்பெரிய சந்தோஷமே சித்ராவை விட எனக்கு தான், எப்படியோ ஒரு சின்ன பொண்ணோட வாழ்க்கை வந்து காப்பாற்றப்பட்டுருச்சுன்னு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இனிமேலாச்சும் உங்க தங்கச்சிக்கு இப்படி கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்காம ஒழுங்கா அவளுக்கு வயசு வரும் வரைக்கும் உன் அண்ணனை அமைதியா இருக்க சொல்லு, அதான் அவருக்கு நல்லது அப்படின்னதோ உடனே கிருபா நம்ம கருணா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு இதுக்கு பின்னாடி அதாவது என் அண்ணன் உள்ள போறதுக்கு நீ தான் காரணமா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது மவளே, நானே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னுட்டு கிருபா அங்கிருந்து கிளம்புறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா திவாகர் நேரா ஜெயந்தி கிட்ட வந்து, ஏண்டி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நீ நீயும் அந்த இந்துவும் திரு திருன்னு முழிச்சிட்டே இருந்தீங்க, எனக்கு என்னமோ நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் அவளை வரவழைச்சி என் அண்ணனை கைது பண்ண வச்சிருக்கீங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு போது, என்னங்க எப்போவாச்சும் நான் இப்படியான வேலை பார்த்துருக்கேனா, அதுவும் உங்களையும் உங்கள் அண்ணனையும் எதிர்த்து எனக்கு எவ்வளோ தைரியம் வருங்க, எப்படிங்க தைரியம் வரும், இங்கே பாருங்க எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எப்படியாச்சும் மாமாவை முதல்ல வெளியில எடுக்கிற வழியை பாருங்க அப்படின்னதும், இங்க பாருடி மறுபடியும் சொல்ற, இதுக்கு பின்னாடி நீயும் அந்த இந்துவும் காரணமா இருக்கீங்கன்னு தெரிய வந்துச்சு, அவ்வளோதான், அதுக்கப்புறமா நான் மிருகமா மாறிடுவேன் அப்படின்னு அந்த இடத்துல கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இங்கிருந்து கிளம்பிடுறாங்க நம்ம திவாகர். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணாவும் திவாகரும் நேராக என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருடா சரியான லாயரை படிக்கணும், எப்படியாச்சும் முதல் கேஸ்லேயே வாதாடி அண்ணனை வெளியில் எடுத்துடணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்கன்னு, அண்ணனை நல்லபடியாக வெளியில் கொண்டு வர வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு கருணா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்து நேராக வீட்டுக்கு வந்ததும், நில்லடி இங்கே பாரு, இங்கே எல்லாருக்கும் ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு, இங்கே நடந்த குழப்பம் எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், இனிமேலும் நீ இந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது, கிளம்பு, வீட்டை விட்டு வெளியில போடி அப்படின்னதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணன் என்னென்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கருணா கேட்டதோ, டேய் நீ வாய மூடு, இங்க பாரு இவ ஒரு வேலைக்காரி தானே, நீ என்ன ஆசைப்பட்டா இவ மேல தாலி கட்டுன, அதனால சரிப்பட்டு வராது, விட்டு விட்டு வெளியில போடி அப்படின்னதும் இதை கேட்டு போனா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. உடனே பார்த்தோம்னா இந்து வந்து முடியாது, எனக்கான பத்து லட்சம் ரூபா பணத்தை வந்து கொடுங்க, நான் இப்போவே வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னதும், என்னது பத்து லட்சம் ரூபா பணமா, ஒரு சல்லி பைசா கூட கிடையாது, எங்க வீட்டு பொண்ணு கல்யாணமே நடக்கல, இதுக்குள்ள உன் அக்காக்காரிக்கு ஒரு வாழ்க்கை தேவைப்படுதா, இந்த காலத்துல உன் அக்காக்காரிக்கு கல்யாணமே நடக்காதடி, வெளியில போ அப்படின்னு திவாகர் நம்ம இந்து மேல கோபத்தை காட்ட வாய்ப்புகள் இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.